நாம் இன்றைக்கி முட்டை பப்ஸு தாங்க செய்ய போகிறோம். முட்டை பப்ஸு நான் செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது யூடியூப்பில் தாங்க பார்த்தேன். ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்க. நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண ஆரம்பித்தேங்க. எனக்கு ரொம்ப நல்லாவே வந்தது ரிசல்ட்டு. அதனால தான் உங்களோடையும் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நான் வந்து ஒரு 300 கிராம் மைதா எடுத்திருக்கேங்க. 300 கிராம் மைதாவில் வேணுங்கிற உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அது காயாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி அதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஓரங்கட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம் பாருங்கள். அதுக்கு வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் வெட்டி எண்ணெய் ஊற்றி கடாயில் போட்டு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிட்டு, வதக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு தனி மிளகாத்தூள், நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி மசாலா போடுறேன், கரம் மசாலா போடல. நீங்கள் கரம் மசாலா வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள், சிக்கன் கிரேவி மசாலா, மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா அந்த மசாலா வாடை வர்ற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு வேணுங்கிற கொத்தமல்லியவும் போட்டு ஸ்டஃபிங்கை ஓரம் கட்டிடுங்க. இப்போ வந்து நம்ம வேணுங்கிற ஸ்டஃபிங்லேருந்து எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இனிமேல் பப்ஸ் போட்டுடலாம். அதுக்கு நான் வந்து முட்டையை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேங்க. ஏன்னா முழு முட்டை வச்சோன்னா பெருசாக இருக்கும், அதனால் ஹாஃப் ஹாஃபாக வெட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். 4 சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேங்க. நான் 4 சப்பாத்தி மாவையும் மெல்லிசாக நல்லா தேய்ச்சிட்டேங்க. 4 பீஸையும் நல்லா தேய்ச்சி ஓரம் வச்சுட்டு ஒரு ஒரு பீஸாக ஒரு சப்பாத்தி மாவை போட்டுட்டு அது மேலே பட்டர் அப்ளை பண்ணி மேலே கொஞ்சம் மைதா மாவை தூடி அதுக்கு மேலே அடுத்த சப்பாத்தியை வைங்க. அதே மாதிரி பட்டர் தடவி மைதா மாவு தூவி இன்னும் ஒரு சப்பாத்தி மாவு போட்டதை வைங்க. இந்த மாதிரி நாளையும் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிட்டு மெல்லிசாக, இது எதுக்காக செய்கிறோன்னா லேயர் லேயராக கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை இன்னும் நல்லா தேய்ச்சிட்டு நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் போட்டு எடுத்து அதை அதுக்கப்புறம் இன்னும் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துட்டு உள்ளே நம்ம ஸ்டஃபிங்க்கு வேணுங்கிற வெங்காயம் ஹாஃப் முட்டையை வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு எட்ஜையும் கார்னர் பண்ணி அப்படியே மடிச்சிங்க அப்படின்னா பப்ஸ் ரெடி ஆகிடுங்க. நான் இந்த முட்டை எதுக்காக கோட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னா அது பேக்கரி ஸ்டைலில் பார்க்குறதுக்கு அப்படியே ஷைனிங்காக முட்டை பப்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் நம்மளும் ட்ரை பண்ணலான்றதுக்காக போட்டேன். உண்மையிலேயே ரிசல்ட் ரொம்ப நல்லா வந்ததுங்க. இந்த மாதிரி முட்டையை லைட்டாக மேலே அப்ளை பண்ணிக்கோங்க, டிப் பண்ணிலாம் எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வேணுங்கிற எண்ணெய் ஊற்றி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக விடுங்க. அப்போ தான் ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். முட்டை பப்ஸு கிறிஸ்பாக இருக்கும். நிஜமாகவே சொல்கிறாங்க, கடையில் வாங்குறத விடவும் டேஸ்ட்டாக இருந்ததுங்க நான் ட்ரை பண்ண இந்த பப்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.